அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில மணி நேரங்களுக்கு முன்னர் வடக்கின், அதாவது வடமாகாணத்தில் இதுவரை காணப்படுகின்ற அதிக ஊழல் கொண்ட ஊழல்வாதிகள் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டு, ஒரு விவரத்தை, ஒரு பெயர் விவரத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற அந்த தளத்தின் ஊடாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தளத்தில் அந்த பெயர் விவரங்கள் காணப்படுகின்றன. அந்த பெயர் விவரங்களை உடனடியாக கூற முடியாவிட்டாலும் சாதாரணமாக அவர்களுடைய பதவி நிலைகளை கூறக்கூடியதாக இருக்கும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அந்த 16 பேர், மன்னிக்கவும் 18 பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர் விவர கொத்தொன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் பல்வேறு அரசியல்வாதிகள், பல்வேறு அரச உத்தியோகத்தர்கள், திணைக்கள அதிகாரிகள், ஆணையாளர்கள் என்று பல்வேறு தரப்பினர்கள், அரச பிரதேச செயலர்கள் உள்ளடக்கக்கூடியவாறான பல்வேறு தரப்பினரை உள்ளடக்கிய கிட்டத்தட்ட ஒரு ஏறக்குறைய ஒரு 18 பேர் கொண்ட அணியை உள்ளடக்கி இருக்கின்றார். அத்தனை பேரும் வடக்கு மாகாணத்தின் மிக மோசமான ஊழல்வாதிகள் என்று சொல்லி இந்த காணொலியை நாங்கள் வெளியிடுவதற்கு முன்னர் எமது காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு விருப்பம் உள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காணொலியை இறுதி வரை பாருங்கள். அப்பொழுதுதான் ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படும். இங்கே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறிய பெயர் விவரங்களை நாங்கள் கூற முடியாவிட்டாலும் அவர்களுடைய பதவி நிலைகளை ஓரளவுக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இது சம்பந்தமாக மக்கள் நிறைய விமர்சனங்களை வெளியிட்டிருக்கின்றார். அந்த விமர்சனங்களும் சிலவற்றை உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். எனவே காணொலியை இறுதி வரை பாருங்கள். உண்மையிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தனி மனிதனாக நின்று அத்தனைக்கும் முகங்கொடுத்து துணிச்சலோடு மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை எந்த அரசியல்வாதிகளும் வெளியிடாத ஒரு பெயர் விவரத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் துணிச்சலோடு வெளியிட்டிருக்கின்றார். உண்மையிலே அவருடைய துணிச்சலை இந்த இடத்துல மக்கள் சார்பாக பாராட்டிக் கொள்கின்றோம். எனவே இது போன்ற இந்த ஊழல்வாதிகளை தொடர்ந்தும் வெளியிடப்பட வேண்டும். இன்னும் இவர்களுடைய பெயர் விவரங்கள் நீண்டு கொண்டே செல்லும். தற்போது 18 பேர்களினுடைய விவரங்களும் அவர்களுடைய பதவி நிலைகளையும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் துணிச்சலோடு வெளியிட்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் துணிச்சலாகவும் மிக சாதுரியமாகவும் மிகச் சிறப்பாகவும் ஊழல்கள் லஞ்சங்களை வெளிப்படுத்துவதன் காரணமாக அவருக்கு 18க்கு மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றங்களில் இருக்கின்றன. எனவே அவர் எதை பற்றியும் சிந்திக்காமல் மக்களுக்கான ஒரு பொது வேலை திட்டத்தை முன்வைத்து செயற்பட்டு வருவதன் காரணமாக மிகப்பெரிய மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கின்றது. அந்த மக்கள் ஆதரவு ஊடாக தற்போது பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார். அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு மாகாண சபைக்கான முதலமைச்சராக வருகின்ற அந்த அவருடைய அந்த நிலைப்பாட்டுக்கு நிச்சயம் மக்கள் ஆதரவு வழங்குவார்கள். மிகப்பெரிய ஒரு ஆதரவாகத்தான் அந்த ஆதரவு இருக்கும். அந்த ஆதரவு இதுவரை இந்த இலங்கையில் எந்த ஒரு மாகாணத்துக்கும் கிடைக்காத ஆதரவாக இருக்கும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்கு செல்வோம். அதாவது ஆணையாளர் அவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட ஒரு மாகாண சபையினுடைய மாகாணத்தினுடைய உள்ளூராட்சி செயலாளரினுடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு பிரதேச செயலர் பிரிப்பு, அதாவது யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரதேச செயலருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர், அதாவது முன்னாள் ஆளுநர் ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். வவுனியா பகுதியில் உள்ள ஒரு கல்வி வலய பணிப்பாளருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். மன்னார், அதாவது வன்னி மாவட்டத்தில் உள்ள ஒரு பாடசாலை அதிபருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். மாவட்ட செயலாளர் இன்னொருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். உதவி தேர்தல் ஆணையாளர் ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். GSMB பொறியியலாளர் ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். அதிபர் இன்னொருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். சீர்திருத்த ஆணைக்குழு அதிகாரி ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். நீர்ப்பாசன பிரிவு பொறியியலாளருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். முன்னாள் உதவி கமநல சேவை ஆணையாளர் ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். அமைச்சின் செயலாளர் ஒருவருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். GSMB field operative அது தளத்தில் இயக்குகின்ற ஒரு மாவட்ட அதிகாரியினுடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். இன்னொரு பிரதேச செயலர், அதாவது அது முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிரதேச செயலருடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது போன்ற, அதாவது ஏறக்குறைய 18 பேருடைய பெயர் விவரங்களை Archchuna ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இந்த பெயர் விவரங்களை அவர் வெளியிட்டதன் பிற்பாடு மக்கள் அவருக்கு வழங்கிய ஆதரவினை, அதாவது விமர்சனங்கள் சம்பந்தமான ஒரு கருத்து கண்ணோட்டத்தை நாங்கள் உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். கோடிக்கணக்கில் சாப்பிட்ட ராஜ கோபுரங்கள் என்று சொல்லி ஒரு விமர்சனம் காணப்பட்டிருக்கின்றது.
இப்படி சூறையாடினால் நாடு எப்படி உருப்படும்? சுரண்டுபவன் சுரண்டி கொண்டே இருக்க வேண்டியதுதான், ஏழைகள் ஏழையாகவே இருக்க வேண்டியதான் என்று இன்னொரு கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மீனை காய வைத்து பூனையை காவல் வைத்த கதை, சூடு வைத்து விட்டால் அடுப்பங்கரையை நாடாதல்லவா என்று இன்னொரு விமர்சனம் காணப்படுகின்றது. இந்த தேர்தல் திணைக்கள ஆணையாளருடன் இன்னும் சிலர் இருப்பதாகவும் அவர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்னொரு விமர்சனம் காணப்படுகின்றது. இவர்கள் மக்களுக்காகவா வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு சந்தேக கண்ணோடு இன்னொருவருடைய விமர்சனம் காணப்படுகிறது. 16வதாக இருப்பவரை நானும் உறுதிப்படுத்துவேன், உருட்டு ஆதாரம் என்னிடமும் உள்ளது, தரவரிசையில் முதலாவதாக வர வேண்டிய ஊழல்வாதி அவர் என்று சொல்லி இந்த archchu na Ramanathan வெளியிட்ட 16வது பெயர் விவரத்தில் இருக்கின்ற ஊழல்வாதியை பற்றி இவர் இவ்வாறு கருத்து கூறுகின்றார். மக்கள் மத்தியில் இன்னொரு விமர்சனமும் காணப்படுகிறது. அதாவது குறித்த பிரதேச செயலர் மற்றும் மாகாண பிரதி அதிபர் ஒருவருடைய பெயர் அதையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி புதிதாக இன்னொரு ஒரு பொதுமகன் இந்த இடத்துல கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். 18வது 100% உண்மை, கட்டையன் பச்சை கள்ளன் என்று சொல்லி இன்னொரு விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாகாணங்களிலும் ஊழல் ஒழிப்பு நிறுவனங்கள் உருவாக்கப்பட வேண்டும், அரசாங்கம் அதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்னொரு விமர்சனம் காணப்படுகின்றது. நமது தமிழ் இனத்தில் தான் ஊழல்வாதிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை என சொல்லி சொல்லியே சிங்கள அரசு கொடுத்ததை நம் ஆட்களை சுருட்டி விட்டார்கள். சாதாரண மக்கள் நினைத்தார்கள் அரசாங்கம் தமிழ் பகுதிக்கு பணம் ஒதுக்குவதில்லை என. அரசியல்வாதிகளும் அரச உயர் அதிகாரிகளும் நிறைவேற்றுத்தர அதிகாரிகளும் தான் மத்திய அரசு ஒதுக்கிய பணத்தை கொள்ளையடித்தவர்கள். இதை அறியாத சாதாரண மக்கள் சிங்கள அரசு தமிழ் பிரதேசங்களுக்கு பணம் ஒதுக்குவதில்லை, கவனிப்பதில்லை என எண்ணி எல்லா சிங்கள மக்களையும் வெறுத்து கொண்டிருக்கின்றார்கள். NPP அரசு அமைத்த பின்னரே உண்மைகள் வெளிவருகின்றன என்று சொல்லி இன்னொரு கடுமையான விமர்சனமும் காணப்படுகிறது. பெயர் பட்டியலில் உள்ள நபர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் அடுத்த கட்ட நடவடிக்கை எது, அதை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி இன்னொரு விமர்சனம் காணப்படுகிறது. ஆனால் எல்லா பெரிய தலைகள் தான் உயரட்ட இன்னமும் கணக்கு அறியப்படாதது இருக்குது போல கிடக்கே, வடிவாய் நாடி பிடிச்சு பாருங்க என்று சொல்லி இன்னொரு விமர்சனம் காணப்படுகிறது. கமநல ஆணையாளர் ஒருவர் பற்றிய ஊழல் ஆதாரங்கள் வெளியிடவும் இவர் திருகோணமலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு வந்துள்ளார். இங்கே அவருக்கு எதிராக பல்வேறு மட்டங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது, சில விசாரணைகளும் நடைபெறுகிறது என்று சொல்லி இன்னொரு விமர்சனம் காணப்படுகின்றது.
அப்போ அந்த உள்ள கணக்காய்வு திணைக்களம் என்னத்தை புடுங்குறாங்கள் அல்லது அவங்களுக்கு பங்கோ அல்லது விசாரிக்க வேண்டும். கஞ்சா செடி வளர்ப்பதை சொல்லியே பிடிக்காதவர்களே என்னத்தை சொல்ல, அவங்களும் இப்படிப்பட்டவர்கள் தான் என்று சொல்லி இன்னொரு விமர்சனம் காணப்படுகிறது. எனவே Archchuna ராமநாதன் அவர்களால் வெளியிடப்பட்ட இந்த விமர்சனம், அதாவது இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற தளத்தினூடாக Archchuna ராமநாதன் அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற இந்த செய்தியின் பிரகாரம் மக்கள் முழு ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். மக்கள் கடுமையான விமர்சனங்களை அவர்களுக்கு எதிராக வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிரான கடும் நடவடிக்கைகளை உரிய அதிகாரிகள் விரைவாக செயற்படுத்தப்பட வேண்டும் என்பது மக்களினுடைய பெருவிருப்பாக காணப்படுகின்றது.